Chennai கொருக்குப்பேட்டையில் நகைக்கடை வியாபாரி வீட்டில் பதினோரு கிலோ தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவத்தில் முன்னாள் ஊழியர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை வண்ணாரப்பேட்டையில் வசித்து வரும் சந்தோஷ் என்பவர் சவுகார்பேட்டையில் தங்க நகை விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவரது வீட்டில் பதினோரு கிலோ தங்க நகைகள், நூற்று நாற்பது கிலோ வெள்ளி மற்றும் ஒன்றரை லட்சம் ரொக்கம் காணாமல் போனது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் சந்தோஷ் புகார் அளித்தார். அதன் பேரில் மூன்று தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதில் சந்தோஷ் வீட்டில் ஏற்கனவே பணிபுரிந்த ஆந்திர மாநிலம் மதுரவாடாவைச் சேர்ந்த சமையல்காரர் ஹன்ஸ்ராஜ் மீது சந்தேகம் எழுந்தது. ஹன்ஸ்ராஜ் சென்னையிலிருந்து ஆந்திராவுக்கு ரயிலில் சென்றதை அவரது செல்போன் எண்ணின் மூலம் கண்டுபிடித்த காவல்துறையினர் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவித்து ஹன்ஸ்ராஜ் மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவரையும் குண்டூர் அருகே மடக்கி பிடித்தனர். அப்போது கொள்ளையடித்த தங்கம், வெள்ளி நகைகளை மூட்டை கட்டி வைத்திருப்பதை கண்டறிந்த ரயில்வே போலீசார் மூவரையும் விஜயவாடாவுக்கு கொண்டு சென்றனர். இதையடுத்து சென்னை தனிப்படை போலீசார் விஜயவாடா விரைந்துள்ளனர்.